ஆலிவ் ஆயிலின் மருத்துவ குணங்கள். சருமம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கிறது. புற்றுநோய் வராமல் தடுக்கிறது. கொழுப்பை கட்டுப்படுத்த உதவுகிறது. நீரிழிவு நோயை கட்டுக்குள் வைக்க உதவுகிறது. எலும்புகளை வலுப்படுத்த உதவுகிறது. இதில் வைட்டமின் ஏ மற்றும் வைட்டமின் சி போன்ற சத்துக்கள் நிறைய உள்ளன. காலையில் வெறும் வயிற்றில் கிரீன் டீ குடிக்கலாமா? காலையில் வெறும் வயிற்றில் கிரீன் டீயை குடிக்கலாமா என சந்தேகம் இருப்பதுண்டு. உடல்நல ஆலோசகர்கள் கிரீன் டீயை காலையில் வெறும் வயிற்றில் குடிக்க கூடாது என பரிந்துரைக்கின்றனர். கிரீன் டீ உடலில் இருக்கும் நச்சுக்களை வெளியேற்றுவதால் காலையிலேயே அதை குடிப்பது பாதிப்பை ஏற்படுத்தும் எனவும், வயிற்றில் அமிலத்தை அதிகரித்து செரிமான பிரச்சனையை உண்டாக்கும் என்றும் அவர்கள் எச்சரிக்கின்றனர். சிறுநீரக கல் கரைய சிறு பீளை இலைச்சாற்றை முப்பது மீ லி காலை மாலை அருந்தலாம். ஒன்றின் கீழ் இரண்டு ஸ்பூன் சீரக பொடியை இளநீரில் கலந்து உண்ணலாம். கால் டம்ளர் முள்ளங்கி சாறில் அரை ஸ்பூன் எலுமிச்சை சாறு சேர்த்து நீரில் கலந்து பருகலாம். ஓமம், மிளகு இவற்றை சம அளவு எடுத்து பொடித்து வெல்லம் சேர்த்து பிசைந்து கொட்டை பாக்கு அளவு உண்ணலாம். இதன் மூலம் சிறுநீரக கற்கள், சிறுநீரக தொற்றுக்கள் ஆகியவை நீங்கும். சளி, இருமலை போக்கும் கற்பூரவள்ளி டீ. கிண்ணத்தில் தண்ணீர் ஊற்றி டீ தூள் போட்டு கொதிக்க வையுங்கள். பின் கற்பூரவள்ளி இலைகளை சேருங்கள். அதில் தோல் நீக்கிய இஞ்சி சிறு துண்டுகள், மிளகு மற்றும் ஏலக்காயை தட்டி போட்டு நன்கு கொதிக்க வைக்கவும். பின் அதை வடிகட்டி கொள்ளவும். மிதமான சூட்டில் சிறிது எலுமிச்சை சாறு மற்றும் தேன் கலந்து குடியுங்கள். இது சளி, இருமலுக்கு சிறந்த நிவாரணமாகும். இளநீர் பருகுவதால் கிடைக்கும் நன்மைகள். தினமும் இளநீர் குடிப்பது உடலுக்கு நல்லது என மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். வயிற்றுக்கு மட்டுமானதாக அல்லாமல் இளநீர் பருகுவதால் உங்கள் சருமம் பளபளப்பாவதோடு கூந்தலுக்கும் நல்லதாம். நன்மைகள் சில. இதய நோய்களிலிருந்து பாதுகாப்பு, இரத்த அழுத்தத்தை சீராக்குகிறது. சிறுநீரக கற்கள் பிரச்சனை இருப்பவர்கள் தினமும் இளநீர் பருகுவது நல்லது. உங்க தொப்பை பெருசாகிட்டே போகுதா? திரிபலா பொடியை தண்ணீரில் கலந்து வெறும் வயிற்றில் குடிக்கலாம். இதோடு நெல்லிக்காய் பொடியை சேர்த்து கொண்டால் இன்னும் பலன் தரும். தினமும் காலையில் நெல்லிக்காய் சாறை குடித்தால் தொப்பை சீக்கிரம் குறையும். வெந்தயத்தை ஊற வைத்து காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடலாம். அதன் தண்ணீரையும் குடிக்கலாம். முக்கியமாக தண்ணீர் நிறைய குடிக்க வேண்டும்.
இரண்டே இரண்டு ஏலக்காயை தோல் நீக்கி வாயில் போட்டு மென்றுவிட்டு இரண்டு நிமிடம் கழித்து கொஞ்சம் வெந்நீர் பருகுங்கள். ஒரு முறை கூட இருமல் இல்லாமல் நிம்மதியாக தூங்கலாம். மழைக்காலத்தில் அனைவருக்கும் மிகவும் தேவை. ஆரோக்கியம் காப்போம். இளநரை முடி கொட்டுதல் நீங்க நெல்லிக்காய் சாற்றையும் அவுரி இலை சாற்றையும் சம அளவு கலந்து தினசரி முப்பது மில்லி அளவில் நாற்பத்தொன்று நாட்கள் காலை வெறும் வயிற்றில் சாப்பிட இளநரை மாறும். தேயிலையுடன் சம அளவு நெல்லிக்காய் சாறு சேர்த்து கொதிக்க வைத்து அந்த சாற்றினால் வெள்ளைக்கரிசாலை இலையை விழுதாய் அரைத்து தலையில் தேய்த்து குளிக்க முடி கொட்டுதல் நீங்கும். கூந்தல் பளபளப்பாகும். உள்காயங்களை குணப்படுத்தும் பூசணி விதைகள். இதில் நார்ச்சத்து, இரும்புச்சத்து மற்றும் வைட்டமின் இ ஆகிய சத்துகள் அதிகம் உள்ளன. இதய ஆரோக்கியத்தை காக்கிறது. மாரடைப்பு மற்றும் பக்கவாதத்தை தடுக்க உதவுகிறது. இதில் ஒமேகா மைனஸ் மூன்று அதிகம் உள்ளதால் சர்க்கரை நோய் வராமல் தடுக்கிறது. கல்லீரல் இயக்கத்தை சீராக்குகிறது. உள்காயங்களை குணப்படுத்த உதவுகிறது. மாதவிடாய் வலி மற்றும் வெள்ளைப்படுதல் பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறது. முருங்கை கீரையின் நலன்கள். முருங்கை கீரை இலைகளை நெய்யில் வதக்கி சாப்பிடுவதால் இரத்த சோகை உள்ளவர்களின் உடம்பில் நல்ல இரத்தம் அதிகரிக்கும். மேலும் ஆஸ்துமா, மார்பு சளி போன்ற சுவாச கோளாறுகளுக்கு முருங்கைக்கீரையை சூப் செய்து குடித்து வரலாம். ஆண் பெண் இருபாலரின் மலட்டு தன்மையை அகற்ற முருங்கை இலையை வேக வைத்து சமைத்து சாப்பிடுவது மிகவும் நல்லது. சிறுநீரக நோயை குணப்படுத்த புண்களால் அவதிப்படுவோர் பாகற்காய், சுண்டைக்காய், கோவைக்காயை உணவில் சேர்க்கலாம். நெல்லிக்காய், வல்லாரை துவையல் பயன்படுத்தலாம். துளசி போட்டு ஊறிய நீரை அருந்தலாம். சர்க்கரை நோயோடு காசநோயும் உள்ளவர்கள் முசுமுசுக்கை, தூதுவளை துவையல், வேப்பம்பூ துவையல் சாப்பிட்டு வந்தால் குணமாகும். சிறுகீரை, சிறுகுறிஞ்சான், நெருஞ்சில் போன்றவை சிறுநீரக நோயை குணப்படுத்தக்கூடியவை. சிறுநீரக நோயை குணப்படுத்த புண்களால் அவதிப்படுவோர் பாகற்காய், சுண்டைக்காய், கோவைக்காயை உணவில் சேர்க்கலாம். நெல்லிக்காய், வல்லாரை துவையல் பயன்படுத்தலாம். துளசி போட்டு ஊறிய நீரை அருந்தலாம். சர்க்கரை நோயோடு காசநோயும் உள்ளவர்கள் முசுமுசுக்கை, தூதுவளை துவையல், வேப்பம்பூ துவையல் சாப்பிட்டு வந்தால் குணமாகும். சிறுகீரை, சிறுகுறிஞ்சான், நெருஞ்சில் போன்றவை சிறுநீரக நோயை குணப்படுத்தக்கூடியவை.
தினம் உணவில் கீரை. வெந்தயக்கீரை உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கும், இரத்தத்தில் சர்க்கரையை குறைக்கும். கரிசலாங்கண்ணி கீரை உடலில் உள்ள நச்சுக்கழிவுகளை அகற்றி உடலுக்கு வலு சேர்க்கும், ஈரலை வலுப்படுத்தவும் உதவும். பாலக்கீரையில் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. இரத்த சோகை நோயை போக்கவும் உடலுக்கு வலு சேர்க்கவும் உதவும். சருமத்தை அழகாக்கவும் கண் பார்வையை பெருக்கவும் பொன்னாங்கண்ணி கீரை உதவுகிறது. சரும நோய்களை தீர்க்க காசினி கீரை சிறுநீரகத்தை நன்கு செயல்பட வைக்கும், உடல் வெப்பத்தை தணிக்கும். சிறுபசலைக்கீரை சரும நோய்களை தீர்க்கும், பால்வினை நோயை குணமாக்கும். பசலைக்கீரை தசைகளை பலமடைய செய்யும். கொடிபசலைக்கீரை வெள்ளையை விலக்கும், நீர் கடுப்பை நீக்கும். மஞ்சள் கரிசலை கல்லீரலை பலமாக்கும், காமாலையை விலக்கும். காச நோய் பிரச்சனைகள் தீர வல்லாரை இரத்த சோகையை போக்கி இரத்தத்தில் ஹீமோகுளோபின் எண்ணிக்கையை அதிகரிக்கும். வல்லாரை பொடியை கொண்டு பல் துலக்கினால் பல்லில் உள்ள கரையை போக்கி ஈறுகளை பலப்படுத்தும். வல்லாரை கண் எரிச்சல், கண்ணில் நீர் வடிதல் போன்றவற்றை போக்கி கண் நரம்புகளுக்கு நன்மை அளிக்கும். காசநோயாளிகளுக்கு வல்லாரை சிறந்த மருந்து. மருத்துவ குறிப்புகள். பிரண்டையை தோல் உரித்து நறுக்கி நெய் ஆ நல்லெண்ணெய் விட்டு நன்றாக வதக்கி துவையல் செய்து சாப்பிட்டால் உடலுக்கு சுறுசுறுப்பும் மூளைக்கு பலமும் கிடைக்கும். பாதாம் பிசினை ஊற வைத்து சாப்பிட்டு வந்தால் நெஞ்செரிச்சல், சிறுநீர் அடைப்பு நீங்கும். ஒரு டீஸ்பூன் சோம்பு, அரை பட்டை, ஒரு தேக்கரண்டி இஞ்சித்தூளை நீரில் கலந்து நன்றாக கொதிக்க வைத்து இதமாக பருகினால் வறட்டு இருமல் நீங்கும். உடலில் வாதம் நீங்க. வாதம் நம் உடலின் இயக்கத்தை, தசை, மூட்டுக்கள், எலும்பு இவற்றின் பணியை, சீரான சுவாசத்தை, சரியான மலம் கழிப்பதை எல்லாம் பார்த்து கொள்ளும். மூட்டு வலி, கழுத்து வலி உள்ளதென்றால் வாதம் சீர்கெட்டு உள்ளது என பொருள். இலவங்கப்பட்டை, மிளகு, புதினா, பூண்டு, சீரகம், முடக்கத்தான் கீரை இதனை உணவில் சேர்த்தால் வாதத்தை குறைத்திட உதவும். ஒரு நாளைக்கு எத்தனை முட்டைகள் சாப்பிடலாம்? கார்போஹைட்ரேட் இல்லாமல் வெறும் புரதம் மட்டுமே நிரம்பிய முட்டையை உணவாக எடுத்துக்கொள்வது சரியானதல்ல. அப்படி சாப்பிட வேண்டும் என்றால் அத்துடன் காய்கறிகள், நார்ச்சத்துள்ள உணவுகளையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். குழந்தைகளுக்கு தினமும் ஒரு முட்டை கொடுக்கலாம். கொலஸ்ட்ரால் உடையவர்கள் வாரத்தில் மூன்று முட்டைகள் சாப்பிடலாம். கொலஸ்ட்ரால் இல்லாதவர்கள் தினமும் ஒன்று எடுத்துக்கொள்ளலாம்.
பேரீச்சம் பழத்தின் நன்மைகள். ஊட்டச்சத்துக்களின் எரிசக்தி என்று பேரீச்சம் பழத்தை கூறலாம். இதில் வைட்டமின்கள், தாதுக்கள், பொட்டாசியம் அதிகமாக உள்ளன. பேரீச்சம் பழத்தை சாப்பிடுவதால் நரம்பு மண்டலத்தை மேம்படுத்துகிறது. இதில் உள்ள கரிம கந்தகத்தின் அளவு பருவகால ஒவ்வாமைகளை தடுக்கிறது. ஊறவைத்த பேரீச்சம்பழங்கள் இதய கோளாறுகள் தொடர்பான நோய்களை குறைக்க செய்கிறது. இது ஹேங் ஓவர் உணவாகவும் குடல் இயக்கத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. சுக்குவின் மருத்துவ பயன்கள். இஞ்சியை பக்குவம் செய்து கிடைப்பது தான் சுக்கு. சுக்கு பித்தம் அகற்றும், வாயு தொல்லையை வேரறுக்கும், அஜீரணத்தை போக்கும், மலக்குடல் கிருமிகளை அழிக்கும், சளியை குணப்படுத்தும். சுக்கை தூள் செய்து எலுமிச்சை சாறுடன் கலந்து குடித்தால் பித்தம் விலகும். சிறிது சுக்குடன் ஒரு வெற்றிலையை மென்று தின்றால் வாயு தொல்லை நீங்கும். மூட்டுவலிக்கு நல்ல மருந்து.